வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்ஸ் ட்ரேடிங்கில் பொதுவாகவே ட்ரேடிங் கம்பெனியில் எப்படி சரியாக ட்ரேடிங் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? நிறையா பேர் வந்து ட்ரேடிங்கில் வந்து எனக்கு லாஸ் ஆகுது சார், போட்ட பணம்லாம் வேஸ்ட்டாக போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. எப்படி சரியான முறையில் வந்து ட்ரேடிங் பண்ணுறது அப்படின்னு ஜென்ரலாக பார்ப்போம். ஓகேங்களா நண்பர்களே, உங்கள் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ண உடனே கம்பெனியோடைய முகப்பு பக்கம் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கம்பெனியோடைய ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து சிக்னல்ன்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். எல்லா ட்ரேடிங் அப்ளிகேஷன்லேயும் ஓகேங்களா, டெலகிராமில் வருது இல்லையா, எல்லா ட்ரேடிங் அப்ளிகேஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் இருக்கும், இல்லைனா சேனல் இருக்கும். ஓகேங்களா? அதில் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் குரூப் இப்படி தான் வரும். குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒரு டைம் இருக்கும். ஓகேங்களா? இந்த டைமில் தான் நம்ம ட்ரேடிங் சிக்னலை ப்ரொவைட் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டு ஒம்பது ஏழு டு ஒம்போதுக்குள்ளே நம்ம பண்ணால் கரெக்டாக ப்ராஃபிட் எடுக்க முடியும். நம்ம ஏழு மணிக்கு முன்னாடியும் பண்ணக்கூடாது, ஒன்பது மணிக்கு அப்புறமும் பண்ணக்கூடாது. சரிங்களா? நீங்கள் மிடிலான இருக்க டைமில் கரெக்டாக பண்ணுங்கள். சரிங்களா? இதை வந்து ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்துடும். ஓகேங்களா? இப்போ டைம் ஏழு ஆகுது. ஓகேங்களா? ஏழு மணிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சில பேர் பழைய மெசேஜ் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? அது பண்ணாதீங்க. லாஸ்ட்டாக தள்ளிட்டு கடைசி மெசேஜ் என்னன்னு பாருங்கள். டுடே ஒன் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதில் என்ன ட்ரேடிங் ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஓஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டைரக்ஷன் வந்து கால் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இஓஎஸ் அப்ளிகேஷன் உள்ள போயிடுங்க. இஓஎஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இஓஎஸ் செலக்ட் பண்ணிட்டேன். திரும்ப ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. திரும்ப ஒரு டைம் செக் பண்ணுங்கள். இஓஎஸ் கால். ஓகேங்களா? இஓஎஸ் ஓகேங்களா, டச் பண்ணியாச்சு. கால் அப்படின்ற ஆப்ஷனை டச் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆர்டர்னு கொடுங்க. இங்கே எந்த ஒரு சேஞ்சஸும் நீங்கள் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி அறுபது செகண்ட் வந்து செலக்ட் ஆகிருக்கும். கஸ்டம் அமௌண்ட் இருக்கும். நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவை கிடையாது. பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா இருக்குது. ஓகேங்களா? எழுநூற்றி இருபது ரூபா என்னுடைய அமௌண்ட் இருக்குது. கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் திரும்ப கண்டினியூ கொடுத்தா அமௌண்ட் கேட்கும், அதனால் கொடுக்காதீங்க. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் ட்ரேட் பண்ண முடியும், திரும்ப திரும்ப பண்ண முடியாது. அகைன் பண்ணால் லாஸ் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் பண்ணும்போது என்ட்ரி எடுத்துக்காது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பண்ணுற தப்பு என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு லாஸ் ஆகுது லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. எப்படி லாஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணிடுறீங்க, சிக்னல் ப்ராடக்ட் இஓஎஸ் கால் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சில பேர் என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது காயின் கொடுத்துருப்பாங்க. இப்போ டிஆர்எக்ஸ் யூஎன்ஐ அப்படி ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புட்டுன்ற மாதிரி கூட கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கூட அதை கொடுக்கணும். சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா திரும்ப காலே கொடுத்துட்றீங்க, அதனால் உங்களுக்கு லாஸ் ஆகிடும், ஓகேங்களா? உங்களுக்கு லாஸே ஆகக்கூடாது, ப்ராஃபிட் மட்டும் கிடைக்கணும்னா நீங்கள் அவங்க சொல்கிற டைமிங்குள்ளே ட்ரேட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ சிக்னல் ப்ராடக்ட்டு டைரக்ஷன் கரெக்டாக சூஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் டைமுக்கு முன்னாடியும் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. சரியான முறையில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.